Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தர்மபுரியில் இருக்கிற அதியமான் கோட்டைக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம கடைசி வீடியோவில் வந்து காலபைரவரை பார்த்துட்டு வந்திருப்போம். அங்கே பக்கத்துலேயே இருக்கிற நம்ம அதியமான் கோட்டையில் இருக்கிற அதியமானை பார்த்துட்டு வரலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்களை மாதிரி தான் நினச்சேன். அதியமான் கோட்டைன்னா பழங்காலத்து கோட்டையாக இருக்கும். ஸோ அது வந்து கருங்கல்லால் செய்யப்பட்ட கோட்டையாக இருக்கும், அது எப்படி இருக்குன்ற மாதிரி நினச்சி தான் வந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க தர்மபுரியில். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி புதுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அது கோட்டை வந்து எப்படி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அது மியூசியம் மாதிரி உள்ளே வச்சிருக்கிறாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதியமான் கோட்டைன்னும் போது அதியமான் வந்து ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தது தான் சிறப்பு. ஸோ இவர் கடையேழு வள்ளல்ல ஒருவர். அதனால் அவர் வந்து அதியமானுக்கு நெல்லிக்கனி கொடு கொடுக்குற மாதிரி என்ட்ரன்ஸில் வந்து ஒரு வரவேற்பு சிலை இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து ஃபுல்லாக புதுப்பிச்சிருக்காங்க. எல்லாம் வண்ணமயமாக இருக்குது. ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ஹால் மாதிரி இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள ஹால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அதியமானோட அரசவையில் அவ்வை புலவருக்கும் ஒரு தனி இருக்கை அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதையும் இந்த பிக்சரில் காமிச்சிருக்கிறாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே இருக்கிற ஒவ்வொரு இதை பார்க்கலாம். ஸோ இந்த அதியமான் கோட்டைன்னா என்ன, அதியமான்னா யாருன்னு தெரியாதவங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு சிற வி விளக்கம் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இது தருமபுரின்னு இப்போ நீங்கள் நாம் சொல்கிறப்பட்ட ஊர். இதுக்கு முன்ன வந்து தகடூர்னு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ வந்து என்னென்னா அந்த தகடூரை ஆண்ட மன்னன் தான் அதியமான் ஃப்ரெண்ட். அப்போ அந்த அதியமான் வந்து ஸோ கடையேழு வள்ளல்ல ஒருவராக இருந்திருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட கஷ்டன்ட்டு போனாலே அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துருவார் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ நாம் வந்து நமக்கு தேவை அதுக்கப்புறம் அதிகமாக இருந்தால் தான் நாம் கொடுப்போம். ஆனால் அவர் அப்படி இல்லை. அந்த மன்னராக இருக்க சொல்ல அவர்கிட்ட அவருக்கு இல்லைன்னாலும் கொடுத்துருவார் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னு பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் வந்தவர் தான் இவரும் அதியமான். ஸோ அந்த கடையேழு வள்ளல்களில் இவரும் ஒருவர் ஃப்ரெண்ட்ஸு. அதனால தான் இவருக்கு வந்து இந்த சிறப்பு இருக்குது. இப்போ என்னன்னா இவருக்கு இந்த பெயர் கிடைக்க காரணமே முக்கிய காரணம் என்னன்னா, இவர் அந்த காட்டுல வந்து அபூர்வமான ஒரு நெல்லிக்கனி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து என்னன்னா ஒரு அபூர்வமான நெல்லிக்கனி. அது அந்த நெல்லிக்கனியை யார் சாப்பிட்டாலும் சாகா வரம் கிடைக்கும். சாகா வரம்னா அவங்களோட ஆயில் நீண்டு இருக்கும். அவங்க உடல்ல இருக்கிற வந்து நோய் எதிர்ப்பு அதிகரித்து இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு நூறு வயசு இருப்பாங்கன்னா அது அப்படியே ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு அபூர்வமான நெல்லிக்கனி கிடைச்சிருக்கு. ஸோ அது வந்து அரசவையாக இருக்கிற அரசனுக்கு அந்த நெல்லிக்கனியை கொண்டாந்து கொடுத்தாங்க. ஸோ ஆனால் மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, ஸோ நாம் வந்து அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டு நம்ம அதிக நாள் வாழ்ந்து நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம தமிழை வளர்க்கிற நம்ம ஔவைக்கு கொடுத்தா கூட அந்த ஔவை வந்து ஔவை மூலியமா இன்னும் தமிழ் வளரும், தமிழோட பெருமை பெருகும். ஸோ அவர் இன்னும் வந்து பல கவிதைகள் எழுதுவாங்க, அதனால வந்து அவங்களோட அறிவு வந்து மற்றவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக அவருக்கு கிடைச்ச அந்த அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு பரிசாக தந்துடுறாங்க. ஸோ அதை ஔவை உட்கொண்டு அவங்க வந்து அவங்க உடம்புல இருக்கிற பிணியெல்லாம் நீங்கி அவங்க ஔவை வந்து நீண்ட ஆயுளோட வாழ்ந்தாங்கன்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தா அதியமான்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமானோட கதை. ஸோ அவர் வந்து பிற்காலத்தில் வந்து சேர மன்னனால் படுகொலை செய்யப்படுறாரு. அதோட வரலாறு பார்த்தீங்கன்னா அது தனியாக போகும். ஸோ நீங்கள் யூடியூப்ல வந்து அதியமானோட வரலாறுன்னு நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அதியமான் மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க. நான் வந்து சிம்பிளாக வந்து ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த கதையை மட்டும்தான் இதில் சொல்லியிருக்கேன், தெரியாதவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த Athiyaman kottai பக்கத்துலேயே வந்து ஒரு லைப்ரரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கவர்மெண்ட்டு. ஸோ அந்த லைப்ரரியும் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க நீட்டாக. அங்கே வந்து இப்போது புக்ஸ் படிக்கணுன்றவங்க அங்கேயே வந்து புக்ஸ் படிச்சுட்டு டைம் ஸ்பெண்ட் போகிற ஸ்பெண்ட் பண்ணி போகிற அளவுக்கு இட வசதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.